பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கரும்புடன் மஞ்சள் குழைகளையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை வரும் 15ஆம் தேதி தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையன்று புதுப்பானைக்கு பூசையிட்டு மஞ்சள் கிழங்குடன் கூடிய கொத்துகளால் அலங்காரம் செய்து புத்தரிசியிட்டு பொங்கல் வைத்து சூரியனை வழிபடுவது வழக்கம். பொங்கலுக்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் மஞ்சள் குடைகளை அறுவடை செய்யும் பணியை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். அறுவடை செய்யப்பட்ட மஞ்சள் குடைகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படும். இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் டவுன் பாறையடி பகுதியில் விவசாய உய்காட்டான் என்பவர் ஆண்டுக்கு ஒருமுறை பொங்கலுக்கு விற்பனையாகும் மஞ்சள் குடைகளை ஆண்டுதோறும் பயிர் செய்து வருகிறார். அதன்படி இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை ஒட்டி மஞ்சள் அறுவடையை உய்காட்டான் தனது குடும்பத்துடன் தொடங்கியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், 3 தலைமுறைகளாக மஞ்சள் சாகுபடி செய்து வருகிறோம் எனவும், ஆனால் உழைப்பிற்கேற்ற பலன் விவசாயிகளுக்கு கிடைப்பதில்லை எனவும் தெரிவித்தார். எனவே பொங்கல் தொகுப்புடன் மஞ்சள் குடையும் சேர்த்து கொடுப்பதற்கு தமிழக அரசு அந்தந்த மாவட்ட விவசாயிகளிடம் மஞ்சள் கொள்முதல் செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பரம்பரையாக எங்கள் குடும்பத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து பரம்பரையாக மஞ்சள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். மஞ்சள், வாழை, சேனக்கிழங்கெல்லாம் இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் போன ட்ரிப்போட இந்த ட்ரிப்பு விளைச்சல் நல்ல விளைச்சல். ஆனால் வெள்ளத்தினால கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நான் கொஞ்சம் கிழங்கு, இது சேனக்கிழங்கு வச்சுருந்தேன். சேனக்கிழங்குல வந்து கொஞ்சம் செடி நிறைய தண்ணி நின்று கொஞ்சம் தண்டு அழுகி போச்சு, சகதியாகிடுச்சு. அதே மாதிரி மஞ்சளில் வந்து கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலும் பரவாயில்ல. அதனால் இந்த ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு சின்ன ஒரு கோரிக்கை ஒன்று வேண்டுகிறேன். நீங்கள் வந்து பொங்கல் தொகுப்பு ஊதியமாக கரும்பு கொடுக்கீங்க. அந்தந்த மாவட்டத்தில் விளையக்கூடிய விவசாயிகளுக்கு மஞ்சள் பயிரிட்டு விவசாயிகள் வந்து கொள்முதல் பண்ணி இது கரும்போட மஞ்சளும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. விவசாயிகளும் அந்தந்த மாவட்ட விவசாயிகளும் சந்தோஷப்படுவாங்க. இது தமிழ்நாடு அரசு வருஷ வருஷம் நான் கோரிக்கை வைக்க அதை ஏற்றுக்கிட மாட்டேங்காங்க. இந்த ட்ரிப்பாச்சும் ஏற்று அடுத்த ட்ரிப்பு கொடுக்குற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.